அன்பார்ந்த தோழர்களுக்கு செவ்வணக்கம். வரும் ஆகஸ்ட் 16 அன்று மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் சார்பாக விழுப்புரத்தில் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டம் நடத்த உள்ளனர். இந்த பேரணி பொதுக்கூட்டம் எதுக்காக? காம்பேக்ட் அப்படிங்கிற கொடிய திட்டத்தை எதிர்த்து நடத்துகிறாங்க. மீண்டும் ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு விடுதலை போரை முன்னெடுப்போம் அப்படிங்கிற முழக்கத்தை மையப்படுத்தி செய்கிறாங்க. ஏன் இந்த முழக்கத்தை இன்னைக்கு மையப்படுத்தி செய்ய வேண்டியதாக இருக்குது? காம்பேக்ட் அப்படின்னா என்ன? காம்பேக்ட் அப்படிங்கிறது catalysing opportunities for military partnership, accelerated commerce and technology. அதாவது இந்தியாவும் அமெரிக்காவும் கூட்டாக வெளியிடப்பட்டுள்ள இந்த ஒப்பந்தமானது 21ஆம் நூற்றாண்டிற்கான இராணுவ ஒத்துழைப்பு, துரிதப்படுத்தப்பட்ட வர்த்தகம் மற்றும் தொழில்துறை இவற்றில் ஒன்றாக கூட்டு சேர்ந்து வேலை செய்வது எனும் பெயரில் இந்த திட்டத்தை வெளியிட்டுள்ளனர். அப்போ கூட்டாக வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறனால இது ஒரு கூட்டு நடவடிக்கை அப்படிங்கிறது கிடையாது. இந்தியாவை அமெரிக்காவின் முழு புதிய காலனியாக மாற்றும் இந்த ஒப்பந்தமானது பல்வேறு இருதரப்பு ஒப்பந்தங்களை வரும் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு செய்து கொள்ளப்படும் ஒரு அடிமை சாசனமாக தான் இந்த காம்பேக்ட் என்னும் திட்டம் விளங்குகிறது. இதனால்தான் மீண்டும் ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு விடுதலை போரை முன்னெடுப்போம் என்று மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தினர் முழங்குகின்றனர். அதாவது இத்திட்டத்தின் அடிப்படையில் ஏசியா எனப்படும் ஒரு தன்னாட்சி தொழில்துறை பாதுகாப்பு கூட்டமைப்பை உருவாக்குவது, அதே மாதிரி இந்திய பெருங்கடலில் ஒத்துழைப்பு எனும் பெயரில் பாதுகாப்புத்துறை அனைத்திலும் வர்த்தகம் மேற்கொள்வது. அதாவது அமெரிக்கா வந்து இங்கே என்ன பொருள்லாம் வந்து இறக்குமதி செய்யறாங்கன்னா அதையெல்லாம் இந்தியா வாங்கி குவிச்சு வச்சுக்கணும். இந்திய இராணுவ பாதுகாப்புத்துறை அனைத்தையும் ஒரு தன்னாட்சி அமைப்புங்கிற பேரில் அரசு கடந்து ஒரு தனி நிறுவனமாக அதை கார்பரேட்டுகளுக்கு, எலான் மஸ்க் போன்ற கார்பரேட்டுகளுக்கு திறந்து விடுவது போன்ற ஒப்பந்தங்கள் இதில் அடங்கியிருக்கிறது. இது மட்டும் இராணுவத்துறை மட்டும் கிடையாது. இங்கே அந்த இராணுவ பாதுகாப்பு அனைத்திலும் இங்கே அனைத்து தளங்களையும் இந்தியாவில் இருக்கிற அனைத்து இராணுவ தளங்களையும் அமெரிக்கா எந்த தடையுமின்றி பயன்படுத்திக் கொள்வதற்கு அனுமதி அளிப்பது. ஏற்கனவே 1 2 3 போன்ற ஒப்பந்தங்கள் மூலமாக அது ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டாலும் இன்னும் மேலும் அதில் இருக்கும் ஒவ்வொரு இருக்கும் சிறு சிறு தடைகளையும் திறந்து விடுவது. டெக்னோ இன்று வந்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் போர் எது நடக்குன்னா இராணுவத்திலே டெக்னோ ரீதியான போட்டிகள் தான் இன்னைக்கு அதிகமாக போரில் பயன்படுத்தப்படுது. ஏஐ உள்ளிட்ட அதிநவீன தொழில்நுட்பங்கள் தான் இன்னைக்கு இராணுவ போரையும் பயன்படுத்தப்படுது. அத்தகைய இராணுவ உற்பத்தி தளவாடங்களை இந்தியா தலையில் கட்டுவதும் அதற்கான உறுதி பாகங்களை செய்வதற்கான ஹப்பாக இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாடு போன்ற பகுதிகளை மாற்றுவதற்குமான ஒரு ஒப்பந்தமாக தான், ஒப்பந்தத்துக்கான முன்னோட்டமாக தான் இந்த காம்பாக்ட் திட்டம் உள்ளது. மேலும் கல்வி, புதிய தொழில்நுட்பத்துறை அனைத்திலும் வந்து கூட்டாக ஒன்று சேர்ந்து பணியாற்றுவது எனும் பெயரில் இந்தியாவை முழுவதும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில், அதாவது இந்த பிராந்தியத்தில், தெற்காசிய பிராந்தியத்தில் இந்தியாவை அமெரிக்காவின் அதிகார படையாக, சீனாவுக்கு எதிரான ஒரு நாடாக முன்னிறுத்துவதற்கான ஒரு புதிய முயற்சி தான் இந்த காம்பாக்ட் திட்டம். இது ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வந்தாலும் இந்த புதிய காலனி பிடியை மேலும் இருக்குவதாக உள்ளது. நாட்டில் ஏற்கனவே பஞ்சம், வறுமை, வேலையின்மை தலைவிரித்து ஆடுகிறது. 85 கோடி மக்கள் வந்து இன்னைக்கு ரேஷன் அரிசி நம்பி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இந்த நிலையில தான் காம்பாக்டுங்கிற என்னும் பேரில் வளர்ச்சி, தொழில்நுட்பத்தை ஊக்குவிக்க என்ற பொய் வார்த்தை ஜாலங்கள் மூலமாக இந்தியாவை அமெரிக்காவின் புதிய காலனியாக மேலும் நெருக்கிறதுக்காக தான் இந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இதை எதிர்த்து அமெரிக்காவின் புதிய காலனியாக மாறக்கூடாது, மீண்டும் ஒரு பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த காலனியை விட இன்னைக்கு மோசமான நிலைமைகள் போய்கிட்டு இருக்கு. இதை எதிர்த்து தான் ஏகாதிபத்திய எதிர்ப்பு விடுதலை போரை பகத்சிங் வஉசி வழியில் முன்னெடுப்போம் என்று மக்கள் ஜனநாயக இலங்கை கழகத்தினர் இன்று முழங்கி மாநிலம் முழுவதும் மிக சிறப்பான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த அடிப்படையில் தான் மக்கள் ஜனநாயக இலங்கை கழகத்தின் தோழமை அமைப்பான சமரன் சார்பாக நாம் பங்கெடுக்க உள்ளோம். மற்றொரு தோழமை அமைப்பான செந்தளமும் பங்கெடுக்க உள்ளது. இவை தாண்டி மக்கள் அதிகார கழகம் மற்றும் CPIML red star போன்ற அமைப்புகளும் நம்மோடு சேர்ந்து அங்கே முழங்க உள்ளனர். எனவே தோழர்கள் அனைவரும் பெருந்திரளாக பங்கேற்று இந்த பேரணி பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மக்கள் ஜனநாயக இலங்கை கழகத்துக்கு வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்களே.